ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு வீடியோ பார்க்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இம்மீடியட்டாக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் என்ஜாய்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம சேனல் கேரண்டி. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை வ.ராமசாமி எழுதிய வண்ணார நாகப்பன் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. 1934 வெளியானது இந்த சிறுகதை. 90 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அப்பவே வந்து இது மாதிரி ஒரு கதை எழுத முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வாரா அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள், யதார்த்தமான கதைகள், நேட்டிவிட்டி பேஸ்டு ஸ்டோரிஸ் தான் நிறைய எழுதியிருக்காரு. ஏற்கனவே அவர் எழுதின கதைகள்ல 3 கதைகள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். இது 4வது கதை, வண்ணார நாகப்பன் சிறுகதை. அவருடைய கதைகள் எல்லாமே வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில வந்து இது வந்து காப்புரிமைக்கு, பொது காப்புரிமைக்கு கீழ் வருகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். வண்ணார நாகப்பன் சிறுகதை, nativity story in tamil. கதை கேட்கலாமா? கதை வாசிப்பது ராஜசேகர். சாட்சாத் பரமசிவன் ரிஷப வாகனர் என்பது பரம்பரை. கைலாசத்தை போய் பார்த்தவர்கள் திரும்பி வந்து செய்தி சொல்வார்களானால் பரமசிவன் ரிஷப வாகனர் தானா என்ற உண்மை தெரியும். அதுவரையிலும் பரம்பரை புராணத்தை நம்பலாம் அல்லது அதை பற்றி கேலி செய்யலாம். இஷ்டப்பட்டவர்கள் இரண்டில் ஒன்றை செய்யலாம். இரண்டும் முடியாது என்றால் நான் சும்மா இருந்து விடுகிறேன். மேலே தாவா உண்டோ? கைலாசத்தில் எழுந்தருளி இருக்கும் பரமசிவனை பற்றி பேசுவது பெரிய பேச்சு. ரிஷப வாகனராக பரமசிவன் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பது மெய்யோ பொய்யோ அது எனக்கு துளிகூட தெரியாது. தெரிந்து நான் பாசாங்கு பண்ணுவதாக எண்ணி வீணாக என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம். பெரிய புராணங்கள் கூட நான் செவ்வையாக படித்ததில்லை. ரிஷபாரூடராக ஆற்றங்கரைக்கு பவனி வந்து காட்சியளிக்கும் ஒருவரை எனக்கு தெரியும். அவர்தான் வண்ணார நாகப்பன். நாகப்பனை அவர் இவர் போகிறார் வருகிறார் வேலை செய்கிறார் என்று நான் மரியாதையாக பேசுவது கிராமத்து மிராசுதாரர்களுக்கும் பட்டணத்து மோட்டார் மனிதர்களுக்கும் பிடிக்காமல் இருக்கலாம். மேற்சொன்ன இரண்டு திருக்கூட்டத்தையும் நான் சேர்ந்தவன் அல்ல. நாகப்பனை போல நானும் ஒரு தொழிலாளி. கூட்டத்துக்குள்ளே ஒரு கூட்டம்தான். குடலை வலிப்பது நியாயமன்று. நான் சமூக ஊழல்களின் அழுக்குகளை வெளுக்கிற வண்ணான். நாகப்பன் சமூகத்தின் அழுக்கு துணிகளை வெளுக்கிற வண்ணான். நடையுடை பாவனைகளில் படியும் அழுக்குகளை போக்கும் சங்கரனுடைய குலம் எங்களுடையது. எங்கள் பிதிரார்ஜித சொத்திலே நாகப்பன் ரிஷபத்தை பங்காக எடுத்துக்கொண்டார்.
நான் எதை எடுத்துக்கொண்டேன் என்று விரைவில் நினைவு வரவில்லை. கொஞ்சம் யோசித்து சொல்கிறேன். நாங்கள் பிரிந்து தனி குடித்தனம் செய்யும் முன்னர் நாங்கள் மூட்டை தூக்கிகளாக இருந்தோம். எத்தனை காலம் எங்கள் மூட்டைகளை நாங்களே சுமந்து செல்கிறது. நாகப்பனுடைய மூட்டைகளை தூக்க கொலகொல எருது அகப்பட்டது. எனக்கு இப்பொழுதுதான் ஞாபகம் வந்திருக்கிறது. வந்த ஞாபகம் நெஞ்சில் இருக்கிறது. அப்பா, நெஞ்சிலே மாட்டிக்கொண்ட ஞாபகத்தை எப்படியோ வாயில் எடுத்து விட்டேன். எனக்கு அகப்பட்டது நோஞ்சல் பத்திரிகை. நாகப்பனுடைய எருதுக்கு இல்லை இல்லை, கொலகொல கன்றுக்கு வைக்கோல் ஏது, அவருக்குத்தான் நிலம் கிடையாதே என்பீர்கள். நாங்கள் ஊர் தண்டி பிழைப்பவர்கள் என்ற ரகசியம் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். தெரிந்திருந்தும் தெரியாதது போல இருப்பது மரியாதை அல்லவா? ஊரிலே நாகப்பனுடைய மனைவியும் பெண்ணும் தண்டுகின்ற சோற்றில் ஏராளமாக மிச்சப்பட்டால் கொலகொல கன்றின் வயிற்றிலேதான் அது போய் சேரும். அது போதாததற்கு வண்ணான்துறையில் மேய்ச்சலுக்கு தரை இருக்கிறது. கிளியை வளர்த்து பூனைக்கு இரை கொடுப்பது அதர்மம் என்கிறார்கள். உண்மைதான். பட்டினியாக கிடக்கிற பூனை கிளியை லாவிக்கொண்டு போனால் என்ன செய்கிறது? நாகப்பன் வளர்க்கும் கன்று பலப்பட்டால் போதும், உடனே அதை ஒரு ஒற்றை மாட்டு வண்டிக்காரன் லாவிக்கொண்டு போய்விடுவான். 5க்கு வாங்கி 50க்கு விற்கிறான் நாகப்பன் என்று ஊரிலே பொறாமையுடன் பேசிக் கொள்வார்கள். நஷ்டத்துக்கு விற்கிறவர்கள் இவர்கள் என்று தோன்றுகிறது எனக்கு. இவர்களுடைய சாமர்த்தியத்தை பற்றி நாம் ஏன் சத்தம் போட்டு பேச வேண்டும்? அம்பட்டன் வீட்டில் ஏதோ ஒன்றுக்கு பஞ்சமில்லை என்று முரட்டு கிராமத்தால் கெட்டியாக பேசுவதுண்டு. நாகப்பன் வீட்டில் துணிகளுக்கு பஞ்சமே கிடையாது. முதல் தடவை சலவை, இரண்டாம் தடவை சலவை, மொத்தம் சலவைக்காக வந்த உருப்படிகளை கொண்டு ஒரு பெரிய ஜவுளிக்கடை வைத்து விடலாம். நாகப்பன் ரொம்ப பாக்கியசாலி. பணம் கொடுத்து வாங்காமல் பட்டாடைகளையும் கட்டி அனுபவிக்கும் தனி பாக்கியம் அவருடையதே. என்ன நாகப்பா, இவ்வளவு அக்கறம் பண்ணுகிறாயே, சலவைக்கு உருப்படி போட்டு எத்தனை நாளாச்சு என்று யாரேனும் கேட்டால், வெளுக்க எங்கே தண்ணி அகப்படுதுங்க, ஆவூர் தோப்பு கிணத்துக்கு போயில்ல வெளுத்துட்டு வரேன் என்று பதமாய் சொல்லுவார் நாகப்பன். ஜலம் கண்டுபிடித்து கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அல்லவா நாகப்பனை கண்டிக்க துணிய வேண்டும். சவுக்காரம் போடக்கூட சக்தியும் மனமும் இல்லாதவர்கள் நாகப்பனை கொஞ்சம் கூட கண்டிக்கவே முடியாது. ரொம்ப துடுக்காக யாரேனும் நாகப்பனை பேசிவிட்டால் அந்த சந்தர்ப்பத்தையும் சமாளித்து கொள்ள நாகப்பனுக்கு தொழில் நெளிவு தெரியும். அழுக்கு இருக்கிறபடியே நீளத்தை ஏராளமாக துணியில் போட்டு சலவை செய்து கொண்டு வந்து விடுவார்.
அந்த அழுக்கு நீல துணியை கட்டிக்கொண்டு தெருவிலே பகலில் போக துணிந்தவர்கள் பகல் வேஷக்காரர்களாய்த்தான் இருக்க வேண்டும். நாகப்பன் காய் உருட்டி பார்த்து ஆரூடம் சொல்லுவார். அழுக்கு மூட்டையை பாதையில் மரத்தடியில் வைத்துவிட்டு ஆவலுடன் குறிகேட்கும் கிழவர்களிடமும் புருஷன் தொலைக்கு போன ஸ்திரீகளிடமும் தாமரை மணிகளை உருட்டி உருட்டி ஒற்றைப்படை இரட்டைப்படை பார்த்து ஆவேசத்துடன் நாகப்பன் குறி சொல்வதை பார்த்திருப்பீர்களானால் நீங்கள் கூட அவரை ஸ்வராஜ்யம் எப்போது வரும் என்று கூசாமல் ஜோசியம் கேட்கலாம். வண்ணானுக்கு கடன் மிஞ்சிவிட்டால் வீட்டில் தீப்பிடித்து கொண்டதென்று பொய் சொல்லி அகப்பட்டதை சுருட்டிக்கொண்டு சவாரி விட்டு விடுவான் என்று போலீசிலே சிலர் புரளி சொல்வதுண்டு. இது உண்மையோ பொய்யோ அதை அது பிறந்த இடத்திலே விசாரித்தால் தானே தெரியும். சொல்லுவதை திருப்பிச் சொல்லும் கோலக்கிளி இனத்தை சேர்ந்தவன்தான். எனக்கு எது உண்மை என்று எப்படி தெரியும்? நாகப்பனும் அவரை சேர்ந்தவர்களும் மனது வைத்தால் எல்லா வீடுகளையும் அழுக்கு மூட்டைகளாக செய்துவிட முடியும். ஆனால் பரோபகாரியான நாகப்பனுக்கு அந்த எண்ணம் ஒரு நாளும் வருவதில்லை. ரொம்ப பாவம் என்று அவர் முணுமுணுப்பார். என்றாலும் வண்ணாரப்பயல் விரைக்கிறான் என்று கிராமத்து மூடர்கள் பதட்டமாய் பேசுகிறார்கள் என்று நாகப்பனுக்கு வருத்தம். பாவ புண்ணியம் தெரிந்தவர் நாகப்பன் என்று ஊரார் ஒப்புக்கொள்வதில்லை. எனக்கு பணம் காசிலே ஆசை என்று சொல்றாங்க. யாருக்கு ஆசை இல்லைங்க? நேரம் பொழுது பார்க்காம, நல்லது பொல்லது பார்க்காம, வெயில் மழை பார்க்காம நாங்க வேலை செய்யறோம். கூலிக்கு நடந்து நடந்து காலுக்கு விளக்கெண்ண துவளை போட வேண்டியிருக்கு. வண்ணார பயல் என்று கண்டவங்க ஏசுறாங்க. இது நல்லா இருக்குங்களா என்று நாகப்பன் என்னிடம் குறை சொல்லிக் கொள்வார். நாகப்பன் மனதில் இருக்கிற கடைசி குறையை சொல்லாமல் போனால் நாகப்பனுக்கு மன திருப்தியே உண்டாகாது. நாகப்பன் சொல்லுகிறார், என்னங்க போக்கிரித்தனம், பெரியவங்க நையாண்டிக்கு நாங்க தானே ஆப்பட்டோம். என்னங்க உங்களுக்கு காது கேக்குதுங்களா? சாத்திரம் பேசுகிறாவலாம் சாஸ்திரம். வண்ணானுக்கு வண்ணாத்தி பேர்ல ஆசை, வண்ணாத்திக்கு என்னங்க அக்கிரமம்? நீங்க பத்திரிகையில சொல்றவங்க, நாக்க அறுக்கிறாப்புல எழுதுங்க. நானும் எழுதிவிட்டேன். இந்த சங்கதி இதற்குள் நாகப்பன் காதுக்கும் எட்டியிருக்கும். வ.ராமசாமி அவர்கள் எழுதிய வண்ணார நாகப்பன் சிறுகதை முற்றும். இந்த கதை மணிக்கொடி இதழில் 1934 வெளியான சிறுகதை. நன்றி.